Hi friends, welcome to Prajuma two point one channel. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது சிம்பிளான ஒரு கேரட் பொரியலும் மரவள்ளி கிழங்கு எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு நாம் முதல்ல கிழங்கு எடுத்துக்குவோம். மரவள்ளி கிழங்கு எடுத்து அதை நல்லா பீல் பண்ணி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுக்குவோம். வாஷ் பண்ணி சின்ன சின்னதாக அதை நறுக்கி எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதில் அதை வந்து ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி நம்ம நறுக்குன கிழங்கை போட்டு வேக வச்சுக்கணும். இப்போ நான் கேரட் பொரியலுக்கு ஒரு மூணு கேரட் எடுத்து பீல் பண்ணி கழு வாஷ் பண்ணிவிட்டு அதை பீல் பண்ணி வச்சுருக்கேன். இன்றைக்கி தயிர் சாதம் தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். தயிர் சாதத்துக்கு சாதம் வந்துட்டுருக்கு. கேரட் பொரியலுக்கு தாளிக்க போகிறேன். தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கிறேன். கிழங்கையும் அப்பப்போ கிண்டி கொடுத்துக்கிட்டே இரு இருங்க. தண்ணி இருக்கான்னு அப்பப்போ பார்த்துக்கோங்க. கடுகுன்னு பொரியல. கடுகு பொரிஞ்சது நம்ம சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் போட்டுக்கிட்டேன். பெரிய வெங்காயம் போட்டு வதக்கிக்கோங்க. வதக்குனதும் நான் மல்லியில் போட்டுக்கிட்டேன். நீங்கள் மல்லியிலையும் போட்டுக்கலாம், இல்லை கருவேப்பிலையும் போட்டுக்கோங்க. மல்லியில் போட்டால் ஒரு வாசமாக இருக்கும், நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். கிழங்கு கொஞ்சம் நல்லாவே பாதிக்கு மேலே நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். நல்லா சாஃப்டாக குழையிற அளவுக்கு அது வேகட்டும். அது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நாம் ஏற்கனவே பீல் பண்ணி திருவி வச்சுருக்க கேரட் எடுத்து நாம் இதில் சேர்த்துக்குவோம். சேர்த்து இதையும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு ஒரு பிளேட்டை வச்சு மேலே மூடிக்குவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நம்ம எதுவும் இதுக்கு த எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் சேர்க்க வேண்டாம். நம்ம மூடி வச்சுருக்கோம்ல, அதுலேயே அந்த அது நல்லாவே வெந்துடும். இதுக்கு வந்து தேங்காய் என்னென்னா தேங்காவும் பச்சை மிளகா, கருவேப்பிலை, பூண்டு, ஜீரகம் இவ்வளவும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை இது கூட சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கோங்க. தேங்காய் சேர்த்து ரொம்ப நேரம் நம்ம அடுப்பில் இது வச்சுருக்கக்கூடாது பொரியலை. அதனால கொஞ்சம் நல்லா மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆனவுடனே நம்ம உப்பு பார்த்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். இப்போ கிழங்கு நல்லா வெந்துருச்சு. நான் இப்போ இந்த ஸ்டேஜில் தேங்காய் இருக்குல்ல, தேங்காய் நல்லா நிறைய தேங்காய் துருவி அது கூட சேர்த்துக்கிட்டேன். நான் இதில் காமிக்கலை, நீங்கள் தேங்காய் ந நிறைய துருவி அது கூட சேர்த்துக்கோங்க. கிழங்குக்கு தான் தாளிக்கிறதுக்கு போ போட்டிருக்கேன்.
கடுகு, வெங்காயம், மல்லி இலை. நான் மிளகாத்தூள் போடலை, நீங்கள் மிளகாத்தூள் சேர்க்குறீங்கன்னா சேர்த்துக்கோங்க. இதில் மசாலா நல்லா சேர்ந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், Carrot poriyal ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த இதுவும் தாளித்த உடனே நம்ம வெங்காயம் வந்து ப்ரௌன் ப்ரௌன் ஆனோடனே நம்ம மல்லி இலை இதுக்கு இதுக்கும் நான் மல்லி இலை தான் சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலையும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிழங்குல நம்ம சேர்த்து நல்லா கிண்டி கொடுத்துக்க வேண்டியதுதான். அவ்வளோதான், கிழங்கும் முடிஞ்சுது. கிழங்கு ரெடி ஆயிடும். அதுக்கப்புறம் இப்போ நம்ம தாள் தாளித்ததை கிழங்குல கொட்டி நல்லா கிண்டி கொடுத்துக்குவோம். அவ்வளோதான், கிழங்கும் ரெடி. Carrot பொரியலும் மரவள்ளி கிழங்கும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், இந்த மாதிரி நல்லாயிருக்கும். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி.